அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய்ஞ்சிட்டேன் அப்படின்னா, அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு, அப்போ அந்த அக்கு ஆணிங்கிறது ரெட்டை சொற்களா இருக்குது. அக்கு வேற ஆணி வேற. ஆணின்னா புரியுது, செவுருல அடிச்சு ஆணியை பிடிங்க பிடிங்க போட்டுடலாம். அக்குன்னா என்ன? அக்கு, அ இக்கு அக்கு என்ற சொல்லுக்கு முதல்ல எலும்பு என்று பொருள். ஒரு எலும்பு உருவிட்டான்ல உடம்பு போட்டு, நீ அக்கக்கா ஆக்கிட்டியப்பான்னா எலும்பு எலும்பு ஆக்கிட்டான்னு அர்த்தம். அக்கக்கா உருவிட்டியன்னா எலும்பு எல்லாம் உருவி எடுத்துட்டேன்னு அர்த்தம். இந்த அக்கு வேறு ஆணி வேறுங்கிறத சொல்லு கூட கொஞ்சம் மாறி இருக்கு. அக்கு வேர் ஆணி வேர் என்று. ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டால் முக்கியமான வேர் நீண்டு உள்ள பிடிச்சிருக்கு பாருங்க, அது வேறு ஆணி வேர். அது நேராக பூமிக்குள்ள போகும். அந்த ஆணி வேரிலிருந்து பக்க வேர் பிரிந்து போகிறது இல்லையா, பக்க வேர், அந்த பக்கத்துக்கு பேரு அக்குன்னு பேரு. அந்த பக்க வேரை குறிக்கிறது அக்கு வேர். நேராக உள்ளே இறங்கும் வேர் ஆணி வேர். அப்ப ஆணி வேர் அக்கு வேர் மரங்கள்ல இருக்கும், தாவரங்கள்ல இருக்கும். அக்கு வேர் ஆணி வேர் என்பதைத்தான் அக்கு வேறு ஆணி வேறு என்று நாம் பின்னாலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அக்கு என்றால் பக்க வேர்.